அனைவருக்கும் வணக்கம். Dexia Sermons வேத ஆராய்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் போதகர் டேனியல் நந்தகுமார். இன்றைக்கு நாம் தியானிக்க இருப்பது மரியாள் மற்றும் யோசேப்பின் நீதி. மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி இருபத்தி ஒன்றாவது வசனம் வரை உள்ள பகுதியை நாம் தியானிக்க இருக்கிறோம். பிரியமானவர்களே, மரியாள் மற்றும் யோசேப்பின் நீதி என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வசனத்தினுடைய சூழ்நிலை என்ன என்பதை நாம் சற்று பார்க்க வேண்டும். இந்த மரியாள் யோசேப்பு இவர்களுடைய சூழ்நிலை இன்றைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற கணவன் மனைவிக்கு மிகவும் ஒரு பாடமாக இருக்கிற ஒரு வேத பகுதி. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் விவரம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத பகுதியில் மரியாள் கர்ப்பவதியானாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கர்ப்பத்தினுடைய பின்னணி லூக்கா சுவிசேஷத்திலே முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி எட்டு வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்திலே இந்த பகுதி எழுதப்பட்டிருப்பதனாலே மரியாளுடைய கர்ப்பத்தின் பின்னணி நமக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் அன்றைய சூழ்நிலையிலே இந்த பகுதியை நாம் பார்ப்பது நமக்கு நன்றாக இருக்கும். மரியாளுக்கு என்ன நிகழ்ந்தது, மரியாளுக்கு எப்படி இந்த பிரச்சனை ஏற்பட்டது என்பதை லூக்கா சுவிசேஷத்துல நாம் பார்க்கிறோம். காபிரியேல் தேவதூதன் மரியாளை சந்தித்து கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தியை அறிவித்து உன்னிடத்திலே கிறிஸ்து பிறக்க இருக்கிறார் என்பதை சொன்ன பிறகு மரியாள் அதை ஆண்டவரிடத்திலே அர்ப்பணித்து தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்து தன்னை முற்றிலுமாக அர்ப்பணிக்கிறாள். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அவளுக்கு நன்றாக தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் ஆண்டவரிடத்திலே அர்ப்பணிக்கிறார். சோ அப்படி அர்ப்பணிக்கப்பட்ட மரியாளுடைய வாழ்க்கையிலே தேவதூதன் நற்செய்தி சொல்லி சென்ற பிறகு மூன்று மாதம் கழித்துதான் இந்த விஷயம் எழுதப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே ஒரு பெண் கர்ப்பவதி என்றால் மூன்றாவது மாதம் அந்த பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய சில அறிகுறிகளினால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள், மருத்துவர்கள் கண்டுபிடிப்பார்கள். ஸோ அன்றைக்கு ஒருவேளை மரியாளுக்கு அந்த அறிகுறிகள் தென்பட்டிருக்கும். மருத்துவச்சியை அழைத்திருப்பார்கள், பரிசோதித்திருப்பார்கள். மருத்துவச்சி பரிசோதித்து மரியாள் கர்ப்பவதி என்று சொல்லியிருக்கக்கூடும். சோ இந்த விஷயத்தை மரியாள் மாத்திரமல்ல, மரியாள் இடத்துல அன்றைக்கு அக்கம் பக்கத்துல இருந்தவர்கள், சிநேகிதர்கள், தெரிந்தவர்கள் எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிந்திருக்கும். இப்பொழுது அவர்களுடைய சூழ்நிலை என்ன? மரியாளை குறித்து இதுக்கு அதற்கு முன்பதாக அவர்கள் நினைத்திருந்த எல்லா ஒரு எண்ணங்களும் அடியோடு மாறி போயிருக்கும். மரியாள் ஒரு நல்ல பெண், கடவுளுக்கு பயந்த பெண், பயபக்தியான ஒரு பெண், அமைதியான ஒரு பெண், தனிமையில் இருந்தாலும் ஒழுக்கத்தோடு இருக்கிற ஒரு பெண், கடவுளுக்கு பயந்திருக்கிற ஒரு பெண் என்றெல்லாம் அவர்கள் யோசித்திருப்பார்கள். இந்த சூழ்நிலைக்கு பிறகு இந்த மரியாளுடைய செய்தி வெளிவந்த பிறகு பார்க்கிறவர்கள், கேட்கிறவர்கள் மரியாளை அவமானப்படுத்தியிருப்பார்கள். முன்ன விட்டு பின்ன வேறு விதமா பேசியிருப்பாங்க. இவ்வளவு காலம் வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நல்லவ மாதிரி நடிச்சிருக்கிறா, பயபக்தி போல நடிச்சிருக்கிறா என்றெல்லாம் பேசியிருப்பார்கள். சோ இந்த அவமானங்கள் எல்லாம் மரியாளுக்கு ஏற்பட்டதுதான் இந்த சூழ்நிலை. ஆனால் மரியாளுடைய இனத்தாளாகிய எலிசபெத் மரியாளை நம்பினாள் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். மரியாள் எலிசபெத்தை வாழ்த்துவதற்கு சென்ற பொழுது எலிசபெத் ஒரு வார்த்தை சொல்கிறாள். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூணாவது வசனத்திலே, என் ஆண்டவருடைய தாயார் என்று எலிசபெத் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் எலிசபெத் மரியாளை நம்புவதற்கு என்ன காரணம் என்றால், எலிசபெத் மலடியா இருந்து தேவனுடைய வல்லமையால் மகிமையால் கர்ப்பம் தரிக்கும் பலனை பெற்றதினாலே ஆண்டவரால் எல்லாம் முடியும், அவர் சர்வ வல்லவர் என்பதை எலிசபெத் விசுவாசித்ததினாலே மரியாளுடைய கர்ப்பத்தை குறித்து அவள் சந்தேகப்படவில்லை. மற்ற எல்லாரும் சந்தேகப்பட்டிருப்பார்கள். சோ இப்படி ஒரு அவமானத்தின் சூழ்நிலையிலே, அனைவரும் அசிங்கமாக பேசுகிற சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்த மரியாளுடைய நீதி என்ன தெரியுமா? மற்றவர்களுடைய பேச்சை அவள் கேட்டாலும் கூட, மற்றவர்கள் மறைமுகமாக இன்டைரக்டா பேசுகிற அல்லது கிண்டல் அடிக்கிற வார்த்தைகள் அவளுடைய காதிலே விழுந்தாலும் கூட அவள் என்ன செய்தாள்? அமைதியாகவே இருந்தாள். அதை குறித்து யோசிக்கவில்லை, அதை குறித்து கவலைப்படவில்லை, அதற்காக வேதனைப்படவில்லை, மன அழுத்தத்துக்குள்ளே போகவில்லை, யோ அதை குறித்து அதிகமாக அவள் யோசிக்கவில்லை, சிந்திக்கவில்லை. ஏனென்றால் அவளுக்கு தெரியும், தேவதூதன் சொன்ன பிறகு தனக்கு இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் கிடைத்திருக்கிறது, ஆண்டவர் என்னுடைய கர்ப்பத்திலே அவர் பிரசவிக்க இருக்கிறார் என்று மரியாளுக்கு புரிந்தது. இந்த விஷயத்தை வெளியில சொன்னா யாரும் ஏற்றுக்கவும் மாட்டார்கள். ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை அன்றைக்கு இல்லை. ஏன்? வேதத்துல எழுதப்பட்டு எழுதப்படாமல் இருந்திருந்தால் நாமும் கூட இந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டோம். இன்றைக்கும் கூட வேதத்தை நம்பாத அநேகருடைய கேள்வி, அது எப்படி ஒரு புருஷன் இல்லாமல், ஆண் இல்லாமல், ஆணுடைய தொடர்பு இல்லாமல் ஒரு பெண் கர்ப்பமாக இருக்க முடியும் என்கிற கேள்வி இன்றைக்கும் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. சோ அப்படி ஒரு சூழ்நிலையில மரியாள் கர்ப்பம் தரித்திருக்கிற பொழுது பலவிதமாக பேசியிருப்பார்கள், ஒழுக்கம் கெட்ட பெண் என்று பேசியிருப்பார்கள். சோ இந்த பேச்சுக்கள் எல்லாம் கேட்டு அவள் கோபப்படவில்லை. தன்னுடைய நீதியை நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லி அவள் எந்த விதத்திலும் எந்த முயற்சிகளும் எடுக்கவில்லை. அமைதியாக இருந்தாள். என்னுடைய நீதி கடவுளுக்கு தெரியும் என்று அவள் காத்திருந்தாள். கடவுள் எனக்கு என்னை நீதிமானாக்குகிறவர் என்பதிலே அவள் தெளிவாக இருந்தாள். சோ அந்த ஒரு தெளிவுதான் அவளை அமைதியாக இருக்க செய்தது. நம்ம தாமாரை குறித்து பார்த்தோம். தாமார் கர்ப்பம் அடைந்த பொழுது இதே விதமாக அக்கம் பக்கத்துல பேசியிருப்பாங்க. அவருடைய தாமாருடைய தகப்பனார் கூட தாமாருடைய மாமனார் சொல்லி அனுப்புகிறார், இப்படி கர்ப்பமாக இருக்கிறாள் என்று. சோ இந்த விஷயம் எல்லாம் அவள் கேள்விப்பட்ட பிறகு தாமாரிடத்திலே அத்தாட்சி இருந்தது, தன்னுடைய கர்ப்பத்திற்கு யார் காரணம் என்று. அதனால அவள் தெளிவாக இருந்தாள், அமைதியாக இருந்தாள். ஆனா மரியாளுடைய வாழ்க்கை அப்படி கிடையாது. மரியாளிடத்துல எந்த ஒரு அத்தாட்சியும் கிடையாது, எந்த ஒரு எவிடன்ஸும் கிடையாது. நான் தவறு செய்யாதவள் என்று அவள் அழுது புலம்ப வேண்டிய புலம்பவில்லை, அவள் கதறவில்லை. தன்னுடைய சிநேகிதர்களிடத்திலே, நண்பர்களிடத்திலே சென்று, தெரிந்தவர்களிடத்திலே சென்று, வழக்கம் போல சந்திக்கிறவர்களிடத்திலே சென்று நான் எந்த தவறும் செய்யவில்லை அப்படின்னு அவர் நிரூபிக்க முயற்சிகள் எடுக்கவில்லை. அமைதியாகவே இருந்தார். மேலும் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் பார்ப்போமானால் அவரும் கூட பொய் குற்றம் சாட்டப்பட்டு சிலுவையிலே அறையப்பட்டார். அந்த பொய் குற்ற சாட்டுகளை எல்லாம் அவர் கேட்டு அமைதியாகவே இருந்தார். வேதம் சொல்லுகிறது, சத்தமிடாத ஆட்டை போல அவர் இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சோ மரியாளுடைய நீதி தான். எந்த ஒரு அவமானம் வந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனை தனக்கு வந்தாலும், நான் தவறு செய்யவில்லை, எனக்கு தெரியும், என் தேவனுக்கு தெரியும், ஆகவே இதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, இதை குறித்து பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்று சொல்லி அமைதியாகவே இருந்து ஆண்டவருக்காக காத்திருந்த ஒரு பெண் மரியா. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம் நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு வசனம். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சோ பிரியமானவர்களே, மரியாள் அன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்தால், அந்த சூழ்நிலையில இருந்து அவள் அமைதியாக இருந்து ஆண்டவரை மாத்திரமே பிடித்து கொண்டதினாலே அவள் பாக்கியவதியாக இருந்தாள். இப்ப இந்த சூழ்நிலையில மரியாளை பற்றிய இந்த செய்தி யோசேப்புக்கு செல்கிறது. இப்ப நம்ம யோசேப்பினுடைய நீதி என்ன? யோசேப்பு கேள்விப்படுகிறான். வேதம் சொல்லுகிறது, யோசேப்பு ஒரு நீதிமான்.
அப்படி நீதிமானாகிய யோசேப்பு மரியாளுடைய செய்தியை கேள்விப்பட்டு ஒருவேளை யோசேப்புக்கு மன வருத்தம் ஏற்பட்டிருக்கலாம், மனதுல ஒரு கலக்கம், கவலை ஏற்பட்டிருக்கலாம். இந்த பெண்ணையா நான் திருமணம் செய்வது, அல்லது யோசேப்பினுடைய சிநேகிதர்கள் சொல்லியிருக்கலாம், இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை நீ திருமணம் செய்ய வேண்டாம், உன்னை ஏமாற்றி இருக்கிறாள், யாரிடத்திலே தொடர்பிலே இருந்திருக்கிறாள், நாளைக்கு உன்னுடைய வாழ்க்கை பாழாகும், அல்லது யாரோ பெற்ற யாருடைய குழந்தைக்கோ உன்னை தகப்பனாக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சோ எல்லாம் அவள் யோசேப்பு கேட்டு ஒருவேளை மரியாளை சந்தேகப்பட்டு மரியாளை எப்படியாவது ரகசியமா தள்ளிவிட வேண்டும் என்று யோசித்துதான் அவன் படுக்கைக்கு செல்கிறான். பிரியமானவர்களே, அன்றைக்கு யோசேப்பினுடைய நீதி என்ன அப்படின்னா, அன்றைக்கு யோசேப்புக்கு சட்ட ரீதியாக அனைத்து உரிமையும் இருந்தது. யோ மரியாளை பொது இடத்திலே நிற்க வைத்து கல்லறிந்து கொள்வதற்கு நியாயப்பிரமாண புஸ்தகத்திலே இடம் இருந்தது. லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலும், உபாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஐந்து வசனங்களிலும் மரியாளை பொது இடத்துல நிற்க வைத்து அனைவருக்கும் விஷயத்தை சொல்லி கல்லெறிந்து கொள்வதற்கு யோசேப்புக்கு அந்த உரிமை இருந்தது. அந்த ரைட்ஸ் நியாயப்பிரமாணத்திலே கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் யோசேப்பு அதை செய்யவில்லை. அடுத்து மரியாளை பரிசோதி பரிசோதிப்பதற்கும் உரிமை இருந்தது. எண்ணாகமம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்துல பதினொன்னாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஒன்றாவது வசனம் வரைக்கும், ஒரு பெண் சுத்தமானவள், எந்த ஒரு ஆணிடத்திலும் தவறாக நடந்து கொள்ளவில்லை, தவறான தொடர்பு இல்லை என்பதை நிரூபிப்பதற்கு ஆசாரியனிடத்திலே சென்று சில சடங்கு முறைகளை அவர்கள் செய்ய வேண்டும். செய்து அந்த பெண் உத்தமி என்று நிரூபிக்க வேண்டும். அப்ப யோசேப்பு நினைத்திருந்தால் மரியாளை அன்றைக்கு ஆசாரியனிடத்திலே அழைத்து சென்று இவள் உத்தமி என்று நிரூபிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கலாம். அதையும் செய்யவில்லை. சோ ஏன் செய்யவில்லை என்றால், அங்கெல்லாம் அதெல்லாம் செய்தால் மரியாளுக்கு அவமானம் ஏற்படும். சோ அந்த ஒன்றாவது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, யோசேப்பு மரியாளை அவமானப்படுத்த விரும்பாமல். அதுதான் யோசேப்பினுடைய நீதி. மரியாளிடத்திலே அன்றைய சூழ்நிலையிலே யோசேப்பை பொறுத்தவரை, யோசேப்பு கேள்விப்பட்டவரை மரியாள் தவறான ஒரு பெண். ஆனால் தவறு செய்திருந்தாலும் நான் அவளை அவமானப்படுத்தக்கூடாது என்ற ஒரு முடிவுக்கு வருகிறான். பிரியமானவர்களே, இன்றைய கணவன்மார் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், உங்கள் மனைவிமார் ஒருவேளை தவறு செய்தவர்களாக இருந்தாலும் அவர்களிடத்துல அவர்களை பற்றி மற்றவர்களிடத்துல நீங்க சொல்ல வேண்டாம், அவர்களை அவமானப்படுத்த வேண்டாம், அவர்களுக்கு எந்த ஒரு அவ அவமரியாதையும் நீங்கள் ஏற்படுத்த வேண்டாம், அவமரியாதை ஏற்படுத்துகிற செயல்களை செய்ய வேண்டாம். அது மாத்திரமல்ல, மனைவியை சந்தேகப்படுவது தேவனுக்கு விரோதமான ஒரு செயல். ஒருவேளை அவர்கள் தவறு செய்யாமல் இருந்து நீங்கள் சந்தேகப்படும் பொழுது அது உங்களுக்கு பாவமாக மாறும். பிரியமானவர்களே, யோசேப்பினுடைய நீதி அதான். ஒருவேளை மரியாள் பாவ தவறு செய்தே இருந்தாலும் கூட நான் அவளை அவமானப்படுத்த வேண்டாம், ரகசியமாக தள்ளிவிடுகிறேன் என்று அவர் படுத்து தூங்கும் பொழுது ஆண்டவர் தேவதூதனை சொப்பனத்திலே அனுப்பி யோசேப்புக்கு காரியத்தை விளக்குகிறார். சோ இந்த காரியத்தை யோசேப்பு கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொண்ட பிறகு நீதிமானாகிய அவன் கர்த்தரை விசுவாசித்ததினாலே மரியாளை ஏற்றுக்கொள்கிறான். பிரியமானவர்களே, மனைவியை கணவன் அவமானப்படுத்துவதோ அல்லது மனைவியை கணவன் கணவனை மனைவி அவமானப்படுத்துவதோ இருவருக்குமே அது ஒரு அசிங்கமான செயல். தன் கணவனை ஒரு பெண் அவமானப்படுத்துகிறாள் என்றால் அது அந்த பெண்ணுக்குரிய அவமானம். தன் மனைவியை ஒரு கணவன் அவமானப்படுத்துகிறான் என்றால் அது அந்த கணவனுக்குரிய அவமானம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இருவரும் ஒரே மாம்சமாக இருக்கிறார்கள். அவர்கள் கணவன் மனைவியுமாக இருந்தாலும் ஒன்றாக ஒரே மாம்சமாக ஒரே சரீரமாக இருக்கிறார்கள். சோ இது யோசேப்பினுடைய நீதி. பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பங்களிலும் சற்று நாம் யோசித்து பார்ப்போம். எத்தனை குடும்பங்களிலே மனைவிமார் கணவனை ஏமாற்றுகிற செயல் அல்லது மனைவிமார் மீது தவறான வார்த்தைகள், தவறான செயல்கள், குற்றங்கள் சாட்டும் பொழுது அவர்கள் கோபப்படுவது அல்லது அவர்கள் அழுவது அல்லது அதை நிரூபிப்பதற்காக கோர்ட்டு கேஸ் என்று செல்வது அல்லது மற்றவர்களிடத்திலே அதை குறித்து பேசி சண்டை போட்டு நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று நிரூபிப்பதற்காக போராடுவது, இது அவசியமே கிடையாது. மரியாளை போல அமைதியாக இருப்போம். கர்த்தர் நமக்கு நீதியாக இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய நீதியை ஒரு நாள் விளங்க செய்வார். அதே மாதிரி கணவன் மாறும் உங்கள் குடும்பங்களிலே மனைவி மீது சந்தேகம் கொள்ளாமல், மனைவியை ஒருவேளை மனைவி தவறே செய்திருந்தாலும் அதை பற்றி உங்களுடைய வீட்டாரிடத்திலோ அல்லது சிநேகிதர்களிடத்திலோ அல்லது ஊழியக்காரர்களிடத்திலோ யாரிடத்திலும் உங்களுடைய மனைவியை பற்றி நீங்கள் சொல்லாமல், அவளை அவமானப்படுத்தாமல், அவளுக்கு அசிங்கத்தை ஏற்படுத்தாமல் கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று நீங்கள் அமைதியாக இருக்க கர்த்தர் இந்த வேத பகுதியை இந்த நாளிலே நமக்கு விளக்கி கொடுக்கிறார். குடும்பத்திலே இப்படிப்பட்ட நீதி வெளிப்படும் பொழுது, குடும்பத்திலே இப்படிப்பட்ட கணவன் மனைவி உறவு அன்பிலே கட்டப்படும் பொழுது, இப்படிப்பட்ட ஒரு சந்தேகமோ அல்லது அவமானப்படுத்துகிற செயலோ நாம செய்யாம கடவுள் விரும்புகிற குடும்பமாக நாம நிலைத்திருக்க முடியும். இந்த மரியாள் மற்றும் யோசேப்பினுடைய நீதியை வெளிப்படுத்துகிற இந்த வேத பகுதி நம்முடைய குடும்பங்களிலே அனுதினமும் நம்ம வாசிக்கும் பொழுது குடும்பத்திலே கணவன் மனைவிக்கு இடையிலே அநேக பிரச்சனைகளை நாம் தவிர்க்க முடியும். நம்மை கணவன் மனைவிமாரை பார்த்து வளர்கிற பிள்ளைகள் நாளைக்கு அவர்களுடைய குடும்பத்தை அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்புக்குள்ளே அவர்கள் கொண்டு வந்து குடும்ப வாழ்க்கை சமாதானமும் ஐக்கியமும் அன்பும் நிறைந்ததாக இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. அடுத்த தொடரிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போதகர் டேனியல் நந்தகுமார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.